இனிய வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? இது போன்ற புராண கதைகள் தொடர்ந்து தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ராதைக்கும் கிருஷ்ணருக்கும் இடையிலான நித்திய அன்பையும் இருவரும் ஒருவரையொருவர் இல்லாமல் எப்படி முழுமையடையாமல் இருக்கிறார்கள் என்பதை விளக்கும் கதைகளை கேட்டு நாம் அனைவரும் வளர்ந்தோம். ஆனால் நீங்கள் எப்போதாவது ஆச்சரியப்பட்டிருக்கிறீர்களா? அவர்கள் இருவரும் மிகவும் காதலிக்கிறார்கள் என்றால் அவர்கள் ஏன் திருமணம் செய்து கொள்ள முடிவு செய்யலை? கிருஷ்ணர் ஏன் ருக்மிணியை திருமணம் செய்து கொள்ள விரும்பினார், ராதையை திருமணம் செய்யலை என்று? முதலில் கிருஷ்ணர் யார் என்பதை பார்ப்போம். கிருஷ்ண பகவான் விஷ்ணுவின் எட்டாவது அவதாரம், தீய அரக்கன் மற்றும் ராஜாவான கம்சனின் அழியாத ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வர பூமியில் தோன்றினார். அவர் தேவகி மற்றும் வசுதேவருக்கு பிறந்தார். ஆனால் யசோதா மற்றும் நந்த மகாராஜா ஆகியோரால் வளர்க்கப்பட்டார். கிருஷ்ணர் இந்து மதத்தில் மிகவும் வணங்கப்படும் தெய்வங்களில் ஒருவர் மற்றும் அவர் தனது குழந்தை பருவத்திலும் இளமை பருவத்திலும் செய்த பல குறும்புச் செயல்களுக்கு பிரபலமானவர். இருப்பினும் அவரது விளையாட்டுத்தனமான பக்கத்தை தவிர கிருஷ்ணர் தனது பக்தர்களை தீமை அல்லது அசம்பாவிதங்களிலிருந்து பாதுகாக்கும் போது பல பொறுப்புகளையும் ஏற்றுக்கொண்டார். ராதா யார் என்று பார்ப்போம். ராதா அன்பு, இரக்கம் மற்றும் பக்தியின் சின்னம். ஆனால் அவள் கிருஷ்ணரின் மனைவி என்று பிரபலமாக அறியப்படுகிறாள். கிருஷ்ணர் எப்போதும் கோபியர்களால் சூழப்பட்டிருந்தாலும் அவருக்கு பல மனைவிகள் இருந்ததாக நம்பப்பட்டாலும் ராதை அவருக்கு மிகவும் பிரியமானவர். பூமியில் கிருஷ்ணனின் அனைத்து அவதாரங்களிலும் அவளே துணையாக இருந்தாள். ஒவ்வொரு ஆண்டும் பகவான் கிருஷ்ணரின் ஜன்மாஷ்டமி பிறந்த நாளில் ராதாவின் பிறந்த நாளை ராதாஷ்டமியாகவும் கொண்டாடப்படுகிறது. ராதாவும் கிருஷ்ணனும் ஏன் ஒருவரையொருவர் திருமணம் செய்து கொள்ளவில்லை என்பதற்கான ஐந்து காரணங்களை இப்போது பார்ப்போம். முதல் காரணம், ராதா கிருஷ்ணா ஒரு பந்தத்தில் தங்களை இணைத்துக் கொள்வதை ஒருபோதும் உணரவில்லை. ராதா மற்றும் கிருஷ்ணா இருவரும் தங்கள் காதலை உலகுக்கு காட்டவோ அல்லது நிரூபிக்கவோ ஒருவரையொருவர் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கவில்லை என்று பலர் நம்புகிறார்கள். சரி, இது இந்து புராணங்களின் நெறிமுறைகளுக்கு எதிராக தோன்றலாம். ஆனால் நாம் இதை பற்றி சிந்தித்து பார்த்தால் உண்மையில் இரண்டு பேர் தங்களை ஒரு பிணைப்பில் கட்டிக்கொண்டு ஒன்றாக இருக்க கணவன் மனைவி என்று முத்திரை குத்த வேண்டிய அவசியமில்லை. பகவான் கிருஷ்ணர் ஒருவர் தனது மனைவியா, நண்பரா அல்லது மற்ற குடும்ப உறுப்பினரா என்பதை பற்றி ஒருபோதும் கவலைப்படவில்லை. அவர் அனைவரையும் ஒரே அன்புடனும் கருணையுடனும் நடத்தினார். மறுபுறம் ராதா ஒருபோதும் அவருடைய மனைவியாக இருக்கக்கூடாது என்றால் அவர்கள் இருவரும் பகிர்ந்து கொண்டது திருமணத்தின் கருத்துடன் பிணைக்கப்பட்டுள்ள பொருள்சார் எதிர்பார்ப்புகளுக்கு மேலிருந்தது. அவர்கள் அன்பினால் கட்டப்பட்ட புனிதமான பிணைப்பை பகிர்ந்து கொண்டனர். அவர்கள் இருவரும் அன்பு மற்றும் காதலி சின்னமாக இருந்தனர். இரண்டாவது காரணம், ராதா மற்றும் ருக்மணி இருவரும் ஒரே மாதிரியாகவும் சமமாகவும் இருந்தனர். இது உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கலாம், ஆனால் நேர்மையாக இது ஒரு உண்மை. இந்தியாவில் உள்ள பலர் இதை நம்புகிறார்கள். லட்சுமி தேவியும் விஷ்ணுவின் மனைவி ருக்மணியும் ஒரே யுகத்தில் பிறந்தவர்கள். விதர்பா மன்னன் பீஷ்மகாவின் வீட்டில் பிறந்த சக்தியின் வெளிப்பாடுதான் ருக்மணி என்று கூறப்படுகிறது.
வசுதேவர் மற்றும் தேவகியின் குழந்தையான பகவான் கிருஷ்ணரை கொல்லுமாறு கம்சன் மாய அரக்கனிடம் கட்டளையிட்ட போது அவள் எதேச்சையாக குழந்தைகளை கடத்தி தீங்கு செய்யத் தொடங்கினாள். இந்த நேரத்தில் சிறுமி லட்சுமி தேவியின் அவதாரம் என்பதை அறியாமல் ருக்மணியையும் கடத்திச் சென்றாள். இருப்பினும் ருக்மிணியை சுமந்து செல்லும் போது மாய அரக்கன் அவளது எடையை தாங்க முடியாமல் அவளை பர்சானாவில் விட்டுவிட்டு வெளியேறினான். இனிமேல் குழந்தையில்லாத கிராமத்து மனிதர் விருஷபானு ருக்மணியை கண்டுபிடித்து அவளை தன்னுடன் அழைத்துச் செல்ல முடிவு செய்தார். பின்னர் விதர்ப்ப மன்னன் ருக்மிணியை தேடி வந்தபோது ராதை தனது உள்ளங்கையில் சங்கு முத்திரையுடன் கூடிய தாமரையை ஏந்திக் கொண்டிருந்தாள். ராதா விதர்பாவுக்கு அனுப்பப்பட்டார். அவளுடைய அசல் பெயர் ருக்மிணிக்கு திரும்ப வழங்கப்பட்டது. அரச பெண்ணைப் போல் வளர்க்கப்பட்ட அவள் பின்னர் கிருஷ்ணனை காதலித்து அவனையே திருமணம் செய்து கொண்டாள். மூன்றாவது காரணம், ராதா அயனை மணக்க வேண்டியிருந்தது. கிருஷ்ணர் ராதாவை திருமணம் செய்யாததற்கு இதுவும் மற்றொரு காரணம். இப்பொழுது ஐயன் யார் என்று நீங்கள் யோசித்தால் கூறுகிறேன் கேளுங்கள். ஐயன் விஷ்ணுவின் தீவிர பக்தர். அவர் பல ஆண்டுகளாக கடுமையான பிரார்த்தனை செய்தார். ஐயனின் பக்தியாலும் விசுவாசத்தாலும் மகிழ்ந்த விஷ்ணு பகவான் தனது எதிர்கால அவதாரத்தில் லக்ஷ்மியை மணந்து கொள்ளும் வரத்தை அவருக்கு வழங்கினார். லட்சுமி தேவி ருக்மிணி, சத்யபாமா, ஜாம்பவந்தி மற்றும் இறுதியாக ராதையாக அவதரித்தார். ராதையும் கிருஷ்ணனும் ஒருவரையொருவர் வெறித்தனமாக நேசித்தார்கள். இருப்பினும் அயனின் முந்தைய விருப்பத்தை நிறைவேற்றுவதற்காகவே லட்சுமி ராதையாக அவதாரம் எடுத்தார் என்பதையும் அவர்கள் நன்கு அறிந்திருந்தனர். எனவே கிருஷ்ணரின் மீதான அவளது உணர்வுகளை பொருட்படுத்தாமல் அவள் அயனை மணக்க வேண்டியிருந்தது. அயன் தனது எதிர்கால அவதாரத்தில் திருநங்கையாக பிறந்தார். ராதா அவனை மணந்தாலும் அவளது இதயம் அவளது என்றென்றும் காதலான கிருஷ்ணனோடு பிணைந்திருந்தது. ஆனால் அயனின் இயலாமை அவரை ராதாவின் காதலை எப்போதும் கேள்விக்குள்ளாக்கியது. அதைத் தொடர்ந்து அவர் யாரோ ஒருவருடன் திருமணத்திற்கு புறம்பான தொடர்பு வைத்திருப்பதாக சந்தேகித்தார். எனவே ஒரு நாள் ராதை கிருஷ்ணனை சந்திக்க காட்டை நோக்கிச் செல்வதைக் கண்டதும் அவளை பின்தொடர முடிவு செய்தார். இந்த சம்பவத்தை பற்றி அறிந்த கிருஷ்ணர் ராதாவை துரோக மனைவி என்ற உருவத்திலிருந்து காப்பாற்றுவதற்காக காளி தேவியாக தோன்றினார். ஆனால் ராதை காளி தேவியை வணங்குவதை ஐயன் பார்த்தபோது ராதை கிருஷ்ணரை மட்டுமே பார்த்தார். இன்றும் நாட்டின் பல பகுதிகளில் கிருஷ்ணகாளி ரூபம் பலரால் போற்றப்பட்டு வழிபடப்படுகிறது. இங்கே தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், கிருஷ்ணரை திருமணம் செய்து கொள்ளாத லட்சுமியின் ஒரே அவதாரம் ராதா. ருக்மணி, சத்யபாமா மற்றும் ஜாம்பவந்தி ஆகிய மூன்று அவதாரங்களும் கிருஷ்ணருக்கு திருமணம் செய்து வைக்கப்பட்டது. நான்காவது காரணம், கிருஷ்ணர் பத்து வயதுக்கு பிறகு திரும்பவே இல்லை. கிருஷ்ணர் ராதாவை திருமணம் செய்யாததற்கு ஒரு சிறிய கதை உள்ளது.
ஒருமுறை கிருஷ்ணர் யசோதாவிடம் சென்று ராதையை திருமணம் செய்து கொள்ளும் தனது விருப்பத்தை கூறினார். இருப்பினும் யசோதா அவரை நிராகரித்தார். ராதா அவரை விட ஐந்து வயது மூத்தவர் என்றும் ஏற்கனவே வேறு ஒருவருடன் நிச்சயதார்த்தம் செய்து கொண்டார் என்றும் கூறினார். ஆனால் கிருஷ்ணன் பிடிவாதமாக இருந்ததால் அம்மாவின் பேச்சை கேட்க தயாராக இல்லை. இந்நிலையை பார்த்த நந்த மகாராஜா அவரை குரு கர்காச்சாரியார் மற்றும் சாந்திபனியிடம் அழைத்துச் சென்றார். இரண்டு குருக்களும் இந்த வாழ்க்கையில் சேவை செய்ய பெரிய நோக்கங்களை கொண்டிருப்பதாக அவரை நம்ப வைக்க முயன்றனர். இருப்பினும் கிருஷ்ணர் மிகவும் பிடிவாதமாக இருந்தார். மேலும் அவர் ஒருபோதும் தர்மத்தின் பாதுகாவலராகவோ அல்லது பூமியின் மீட்பராகவோ ஆக விரும்பவில்லை என்று கூறினார். கிருஷ்ணரின் நடத்தையை பார்த்த குரு கர்காச்சாரியார் தேவரிஷி நாரதர் கூறிய கிருஷ்ணரின் உண்மையான மதிப்பை வெளிப்படுத்தினார். கிருஷ்ணர் தனது உண்மையை அறிந்ததும் அதிர்ச்சியடைந்து சோகமாகவும் ஏமாற்றமாகவும் கோவர்தன் மலையை நோக்கிச் சென்றார். இங்கு வந்தவுடன் அவர் உள் அமைதியையும் அவருக்குள் ஒரு உள்ளார்ந்த மாற்றத்தையும் அனுபவித்தார். மேலும் பிருந்தாவனத்தில் தான் இருந்த நேரம் இதுவே, இனிதான் கிளம்ப வேண்டும் என்பதை உணர்ந்தார். இருப்பினும் புறப்படுவதற்கு முன் அனைவருக்கும் ஒரு ராஸ் லீலாவை திட்டமிட முடிவு செய்தார். ராதா தன்னை சுற்றி நடக்கும் எதையும் மற்றும் எதையும் பாதிக்காமல் மகிழ்ச்சியுடன் நடனமாடுவதைக் கண்டார். உணர்ச்சிகளின் வழக்கமான பிணைப்புக்கு அப்பாற்பட்டது ராதா அனுபவிக்கும் விஷயம் கிருஷ்ணருக்கு தெரியும். அவர் தனது புல்லாங்குழலை வெளியே இழுத்து ராதாவிடம் கொடுத்தார். இந்த சம்பவத்திற்கு பிறகு கிருஷ்ணர் பிருந்தாவனத்தை விட்டு வெளியேறினார். மேலும் அவரது வாழ்நாளில் ஒருபோதும் புல்லாங்குழல் வாசிக்கவில்லை. எனவே கிருஷ்ணர் பிருந்தாவனத்தை விட்டு வெளியேறியதும் திரும்பி வராததும் கிருஷ்ணர் ராதாவை திருமணம் செய்யாததற்கு ஒரு காரணமாக கருதப்படுகிறது. ஐந்தாம் கரணம் ராதா இடைக்கால எழுத்தாளர்களின் கற்பனையாக மட்டுமே கருதப்படுகிறார். ராதா இல்லை என்று பலர் நம்பினர். காரணம், ஸ்ரீமத் பகவத்கீதை, மகாபாரதம் அல்லது ஹரிவன்ஷம் போன்ற எந்த பழங்கால நூல்களிலும் ராதாவை பற்றி குறிப்பிடப்படவில்லை. இவை அனைத்தும் அதே காலகட்டத்தில் எழுதப்பட்டவை மற்றும் கிருஷ்ணரின் வாழ்க்கையில் நடந்த சம்பவங்களை விரிவாக விவரிக்கின்றன. ஆச்சாரியா நிம்பார்க் மற்றும் கவிஞர் ஜெயதேவா ஆகியோர் ராதாவை பற்றி எழுதிய போதுதான் அவர் இடைக்கால வேதங்களில் தோன்றினார். இதை தவிர எந்த வரலாற்று அல்லது மூல நூல்களிலும் ராதாவை பற்றிய குறிப்பு இல்லை. கிருஷ்ணர் ராதையை திருமணம் செய்து கொள்ளாததன் காரணத்தை இது தெளிவாக்குகிறது. ராதா முதலில் இல்லாததால் அவர்கள் திருமணம் செய்து கொள்ளவில்லை.